நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் சினிமா மோகத்துல இருக்காங்களா இல்லையா?
ம். சினிமா மோகத்துல தான் இருக்காங்க.
இருக்காங்க. ம்.
Vijay புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா.
kamalahaasan கட்சி ஆரம்பிச்சாரு.
ம்.
kamalahaasan கட்சி ஆரம்பிக்கும் போது கூட நான் நினைச்சேன், அவரு வந்து makkal neethi maiyam அப்படி இப்படின்னு சொல்லி தராசத்தை போட்ட சிம்பலா வச்சு காட்டினாரு.
ம்.
ஆனா முத ஆளா ஆசி வாங்க போனது கருணாநிதி போய் வாங்கினாரு.
ம்.
அதெல்லாம் என்னை பொறுத்த மட்டும் கடுமையான தவறு.
ம்.
ஒரு கருணாநிதி அவரை பத்தி வந்து உலகத்துக்கே தெரியும் ஊழல்வாதின்னு சொல்லி, அவர்கிட்ட போய் ஒரு ஆசி வாங்கினாருன்னு சொன்னால் அவரும் அப்படித்தானே இருப்பாரு, அதே புத்தி தானே அவருக்கும் வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
ம். ம். ஆமா. அப்புறம் அவர் கொடுத்த டிவியை உடைச்சாரு இல்லையா?
அதே மாதிரி Vijay கட்சி ஆரம்பிக்கிறாரு.
ம்.
Vijayக்கு என்ன தெரியும்? டைரக்டர் சொல்லி கொடுத்த வசனக்கருத்தை எழுதி கொடுக்குற அந்த வாசகத்தை தான் நடிகர்கள் பூராமே அவங்க பேசுவாங்க. உடனே அவங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
இப்ப Vijayக்கு அதான் சொல்றேன் நானு, Vijayக்கு அதான் தெரியாது, எந்த இதுவும் தெரியாது. அவர் வந்து நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேளுங்க, இந்த நடிகரை வந்து ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு போய் இந்த பஞ்சாயத்துகள்ல ஊருக்குள்ள ட்ரைனேஜ் இதுகள்லாம் கட்டுறாங்க, ரோடு போடுறாங்கல்ல, அதை ஒழுங்கா போடுறாங்களான்னு மட்டும் பார்த்து இவங்களும் இவரும் இவங்க கட்சிக்காரரும் நடவடிக்கை எடுக்கட்டுங்க பார்ப்போம். அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கிடுவோம்.
பிறகு பேசிக்கலாம்.
ஆமா, இந்த ஊழல்களை கான்ட்ராக்ட் ஊழலை மட்டும் இதுக்கு நிவர்த்தி பண்ண முடியுமான்னு என்ன நடக்குதுங்கிறது மட்டும் Vijay சொல்ல சொல்லுங்க, அப்புறம் பேசிக்கிடுவோம்.
முதல்ல இப்ப உள்ள வந்து இதுக்கப்புறம் தான் அனுபவ ரீதியா பாப்பாரு எல்லாத்தையுமே.
ஆமா, பாப்பாரு இல்ல பூராமே சும்மா அவர் என்ன ஏதோ ஒரு எண்ணத்துல வந்து கட்சி ஆரம்பிச்சு வாராரு, ஏதோ நான் போறேன் கழட்டி குமிச்சு போடுறேன்னு சொல்லிட்டு வாராரு. ஆமா,
வரவேற்கிறோம், அவர் வரட்டும். ஏன்னா அவரை சார்ந்து அவரை பின்தொடரக்கூடிய ரசிகர் பட்டாளம் இருக்கே தவிர போராளிகள் பட்டாளம் இல்லை.
இல்ல இல்ல, அவரை பத்தி அரசியலை பத்தி அவருக்கு தெரியாது.
ஆனா அண்ணன் சீமான் வந்து Vijay வந்து என்னுடைய தம்பி, அவர் அரசியலுக்கு வரணும், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தோம் அப்படின்னா அதோடைய சக்தி ரொம்ப பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கான காரணம் ஏதாச்சும் உங்க சைடு சொல்லுவோம். ஏன்னா அவர் வந்து Vijayக்கு போற ஓட்டு நம்ம வாங்கிக்கலாம்னு யோசிக்கிறாரா? இதை உண்மையிலேயேவும் ஒரு பல சக்தி ஒரே மாதிரி இருக்கக்கூடியது ஒண்ணு சேர்ந்தாதான் ஒரு வெற்றி நோக்கி போக முடியும்.
அது
ஆரம்பத்துல இருந்தே அண்ணன் சீமான் வந்து கூட்டணியை பத்தி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கு, ஒரு சில காரணங்கள் இருக்கு, அது என்னன்னு நமக்கும் தெரியும்.
இல்லைன்னு
அப்படிங்கிறப்ப இந்த Vijay அவர்கள் ஆரம்பிச்ச இந்த கட்சி அப்படிங்கிறது சீமான் அவர்களுக்கு போடக்கூடிய ஓட்டை பிரிக்குமா பிரிக்காதுமா?
சீமான் ஓட்டை பிரிக்கிறதுக்கு எந்த சக்தியும் இல்லைங்க, எந்த சக்தியும் இல்லை.
வாய்ப்பு இல்லை. நானும் அதே நினைச்சேன்.
மனசுல சுத்தம் உள்ளவன், தெம்பு உள்ளவன் சீமானை தவிர வேற யாருக்கும் ஓட்டு போடுறதுக்கோ வேற கட்சிக்கு போறதுக்கோ வாய்ப்பு இல்லைங்க.
ம். ம். ம்.
மனஸ்தாபங்கள் இருந்தாலும் கூட அந்த எண்ணத்துல சீமான்ங்கிற ஒரு மனசுல ஒரு எண்ணம், நல்ல எண்ணத்தை வச்சுதான் இருக்காங்க, இருக்கிறாங்க.
இருக்காங்க. ம்.
மேற்கொண்டும் இவங்க வந்து நம்ம வந்து திமுகவை எதிர்த்து தமிழர்களுக்கு விரோதம் பண்ண, தமிழர்களுக்கு துரோகம் பண்ணின அந்த திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்துலதான் சீமானும் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ம். துரோகம் பண்ண. ம். கட்சி ஆரம்பிச்சாரு. ஆமா.
ஆனா அதுக்கு நம்ம வந்து நமக்கு சக்தி, நமக்கு பக்கத்தில் துணை வேணுங்கும் போது ஒரு Vijay மாதிரி தனி கட்சி ஆரம்பிக்கிறவங்களை வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர்களை கூட்டு சேர்க்கறது தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
தவறு சேரணும்.
ஆகினால
ஆனா அந்த தலைமை அண்ணன் சீமான் தலைமையில சேரணும்.
சீமான் தலைமை, அவர் தலைமையில சேரணும்.
ம்.
அவருடைய கொள்கை, அவருடைய மனசுபடி நடந்து ஆட்சி நடத்தினோம்னா இந்த நாடு சுபிட்சமாயிரும். இந்த நாடு போட்ட கடனை நம்மளால அடைக்க முடியும். ஒரு 5 வருஷம் சீமான் தலைமையில நாம் கட்சி ஆரம்பிச்சோம் இங்க எல்லாரும் சேர்ந்து பட்ட கடனையும் தமிழ்நாடு பட்ட லட்சக்கணக்கான கோடி பணத்தையும் அடைச்சிடலாம், இந்த மக்களுக்கும் நல்லது பண்ணிடலாம்.
ம்.
இது நாடு சுபிட்சமாயிருங்கிறத என்னுடைய எண்ணம்ங்க.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.